எவ்வளவு காசை போட்டு நான் செய்யறேன், எப்படி பிரயோஜனம்? நேற்று ஃபுல்லா சாப்பிடல, நான் எப்படி வந்து
வவுனியாவில் அனாதை நாய்களுக்கு வாழ்வளிக்க முயன்ற பெண் கிராமவாசிகள் எதிர்ப்பு. புலம்பெயர்ந்து நோர்வே நாட்டில் வசிக்கும் பெண்மணி ஒருவர் வவுனியா மாகரம்பை குளம் பகுதியில் அவரது காணி ஒன்றில் வீதியிலுள்ள கட்டாக்காளி நாய்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட நாய்களை ஒன்றிணைத்து சுகாதார ரீதியாக பராமரிப்பதற்கான நாய்கள் காப்பகம் ஒன்றை அமைக்கும் முயற்சியை மேற்கொண்டுள்ளார். இவரது குறித்த காப்பகத்தில் தற்போது 42 கட்டாக்காளி நாய்களை பராமரித்து வருவதுடன் அதற்கான கட்டடப் பணிகளையும் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் குறித்த காப்பகத்தின் அமைவிடத்தை சுற்றிலும் மக்கள் வசிக்கும் பகுதியாக காணப்படுவதால் அயலவர்கள் இந்த காப்பகத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இன்றைய தினம் குறித்த நாய்கள் காப்பகத்திற்கு எதிராக உள்ளூர் கிராமவாசிகள் சிலர் போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள இருந்த நிலையில் போலீசார் தலையிட்டு போராட்டத்தை தடுத்து நிறுத்தியிருந்தனர். காப்பகத்தை சுகாதார ரீதியாகவும் உகந்த சட்ட ரீதியான முறையில் அனுமதியை பெற்று நடாத்த கூறியும் மழை காலங்களில் காப்பகத்தினால் அயலில் துர்நாற்றம் வீசக்கூடும் எனவும் நாய்களை கழுவும் நீரினால் தமக்கு சுகாதார சீர்கேடுகள் இடம்பெறும் எனவும் அயலவர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இதேவேளை காப்பகத்தின் உரிமையாளர் காப்பகத்தை உரிய முறைப்படி சட்ட ரீதியாகவும் சுகாதார பிரிவினரின் அனுமதி பெறவும் சில கால அவகாசம் தேவை எனவும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கின்றார். இதனைத் தொடர்ந்து போலீசார் மேலதிகமான நாய்களை காப்பகத்திற்கு கொண்டு வருவதற்கு முன்னர் உரிய அனுமதியை பெற்று தொடர்ந்து நடாத்துமாறு அறிவுரை வழங்கியிருந்தனர்.
எவ்வளவு காசை போட்டு நான் செய்யறேன், எப்படி பிரயோஜனம்? நேற்று ஃபுல்லா சாப்பிடல, நான் எப்படி வந்து
பிரதேச சபை.
நெலுக்குளம் சபை.
பிரதேச சபை.
நாய்களை வளர்க்கறதுக்கு கூப்பிடுங்க. நாய்களை வளர்க்கறதுக்கு ஏன் இப்படி தடை சொல்றீங்க?
எங்க வீட்லயே ரெண்டு நாய் நிக்கும். நாய் நல்ல விஷயம், அது ஒரு நல்ல விஷயம் தான்.
இந்த தாஸ் நகர்ல போய் பாருங்க, குழாய் கிணத்துல ஒரு நாய் வந்து
கட்டலாம், எது வேணாலும் கட்டலாம். எங்களுக்கு அதுல எதுவும் பிரச்சனையே இல்லை. எங்க வீட்லயே ரெண்டு நாய் நிக்கும். நாய் நல்ல விஷயம், அது ஒரு நல்ல விஷயம் தான். இது உயரமான காணி சார். இங்க இருந்து கற்பனஞ்சாங்குளம் இருக்கு, கற்பனஞ்சாங்குளம் வரை பள்ளமான காணி. நீங்க மதுல கட்டினாலும் சரி, என்னத்தை கட்டினாலும் சரி, இந்த தண்ணி வந்து வெளியே வரும், கட்டாயம் வெளியே வரும்.
தண்ணி
පාරේ මැරලා යන සතෙක් හොයාගෙනලා බේත් කරලා ඒක හොඳයි. ඒක හොඳයි. ඒක මනුස්සකම මනුස්සකම.
மனிதனையும் சேர்த்து தான் காப்பாத்துறேன். பைக்ல போய் ஆக்சிடென்ட் பட்டு மண்டை உடைஞ்சு சாகாம ரோட்ல உள்ள நாயை கொண்டு வந்து
நல்ல நல்ல உங்களோட வேலை எல்லாம் நல்ல.
நாய்களை வளர்க்கறதுக்கு கூப்பிடுங்க. நாய்களை வளர்க்கறதுக்கு ஏன் இப்படி தடை சொல்றீங்க? நான் நேற்று போக வேண்டிய நான் 2 நாள் 65,000 ரூபாய் கட்டி நான் இங்க இருக்கிறேன். ஏன் எனக்கு இப்படி
அது புண்ணியம். புண்ணியம்.
பட் அங்க நெல்குளம் என்ன பிரதேச சபையில நான் கொடுத்துட்டேன். பட் தக்கால என்ன ஒக்கமே වෙලාවක් තියෙනවා.
කමන්නේ දැන් මෙහෙමයි. දැන්ට මේ තියෙන ප්‍රමාණය දැන් අපිට මේක නවත්තන්න කියන්න අපිට බලයක් නෑ. හරිද? ඒ ඔයගොල්ලෝගේ
இந்த தாஸ் நகர்ல போய் பாருங்க, குழாய் கிணத்துல ஒரு நாய் வந்து நோய் பிடிச்சு போய் இருக்கு. நான் அதுக்கு ஒவ்வொரு நாளும் சாப்பாடு வச்சுட்டு வரேன் பகல்ல.
எனக்கு என்ன தலையெழுத்தா? உங்களுக்கு தான் நோயெல்லாம் வரும் அந்த நாயால. நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. அதுல உங்களுக்கு சின்னதுல இருந்து என்ன தெரியும் இல்லையா? போய் பார்த்துட்டு வாங்க. இந்த ரோட்ல போய்க்கல எத்தனை நாய், எத்தனை நாய் தண்ணி சாப்பாடு இல்லாம எல்லாம் சிக்ஸ் பேக்ல இருக்கு.
வார நேரம் நாங்க தான் அந்த நாய்க்கு சாப்பாடு வச்சுட்டு வர்றது. சொறி பிடிச்சி இப்படித்தான் இருக்கு.
කතා කරා මේක ඔක්කොටම දීලා තියෙන්නේ. ඔව් ඒගොල්ලෝ තීරණයක් දෙනවනේ. එතකන් ඔයගොල්ලෝ නැත. බෑ උඹ කරන එක කරපන්. නෑ නෑ එහෙම කිව්වේ. මෙයා ගෙව්වා.
එහෙම තමයි කිව්වේ.
බොරු කියන්න එපා.
කිව්වා. ඕන දෙයක් කරගන්න ඕගොල්ලෝ අපිට
මේවයි දැන් මේ සත්තු ඉන්නවනේ මේක ඇතුලේ.
எவ்வளவு காசை போட்டு நான் செய்யறேன், எப்படி பிரயோஜனம்? நேற்று ஃபுல்லா சாப்பிடல நான். எப்படி வந்து பிரயோஜனம்?
ඊයේ මුල් දවසම කෑවේ නෑ. දැනටම ලක්ෂ 20කට විතර ඉවරයි.
என்னால முடியல.
දැන් බඩු ගණන් අඩු වෙන්නේ කඩවල් වල ඒකනේ.
அந்த ஒரு லேடி தான் எல்லாரும் இப்படி செஞ்சு கொண்டிருக்கிறா. இந்த காணி நான் எடுக்கிறேன்னு சொல்றேன் தான்.
මේකනේ. ඒත් අපි මේ වත්ත ගන්නවා කියලා කිව්වා.
என்னதான்?
හරි කිව්වා. අපිට එයා වෙන විදියකට යනවා.